அன்பு நேயர்களே, Cam India என்கிற மிஷினரி அமைப்பின் கீழாக இனிய சந்திப்பு என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைக்கு நமது மத்தியில வந்து பங்கு பெறுபவர்கள் Reverend Doctor J.N. Manokaran அவர்கள். அவர்கள் கம்யூனிட்டி பைபிள் ஸ்டடி இன்கார்பரேஷன் என்கிற அமைப்பிலே சதர்ன் ஏசியாவினுடைய டைரக்டராக பணி செய்கிறார்கள். இது நீங்களாக புக் ரைட்டிங் சம்பந்தப்பட்ட எழுத்துக்களுக்கு மக்களை ஆயத்தப்படுத்துகின்ற பயிற்சி முகாம் நடத்துவது, முக்கியமான திருச்சபையினுடைய நிகழ்வுகளிலே செய்தியாளராக ரிசோர்ஸ் பர்சனாக செல்வது என்று ஒரு பல்கலை வித்தவராக அவர்கள் ஆண்டவராலே பயன்படுத்தப்பட்டு வருகிறார்கள். இது நீங்களாக கிட்டத்தட்ட 20 புத்தகங்கள் அவர்கள் மூலமாக எழுதப்பட்டு அச்சிடப்பட்டு பல மொழிகளிலும் வந்திருக்கிறது. இப்படி அகில இந்திய ரீதியிலேயும் சவுத் ஏசியா அளவிலேயும் தம்முடைய மகனை தேவன் பல விதங்களிலே பயன்படுத்தி கொண்டு வருகிறார். இப்பொழுது அவர்களிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள், தெரிந்து கொள்ள வேண்டிய விவரங்கள் ஏராளம். அதற்காகத்தான் இன்றைக்கு இந்த இனிய சந்திப்பு. இந்த நிகழ்வுக்கு உங்களை நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
Thank you. நன்றி.
ஒருவேளை உங்களுக்கும் எனக்கு உள்ள தொடர்பு பல ஆண்டுகள் இருந்தாலும் அந்த தொடர்பின் மத்தியில நான் கற்றுக்கொண்டது என்ன, இன்றைக்கு இதை காண்கிற நேயர்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன என்பதை நாம் வெளிப்படுத்துவதற்காகத்தான் இந்த ஒரு அழகிய அமைப்பு. இப்போ இப்படி ஒரு பல்கலை வித்தவராக ஒரு பல நிலைகளிலே பயன்படுத்தப்பட்ட நபராக இருக்கிற நீங்கள் தேவனை மையப்படுத்தி எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொண்டிருக்கிறீர்கள். குறிப்பாக ஒவ்வொரு நாள் இரவிலேயும் இக்னைட்டிங் இன்சைட்ஸ் என்கிற ஒரு பதிவை நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது அது பல மொழிகளிலே புத்தகமாகவும் வெளிவந்திருக்கிறது. இப்படிப்பட்ட நல் உறவுக்கு தேவன் உங்களை எப்படி ஆயத்தப்படுத்தினார், அந்த உறவு எப்படி துவங்கியது என்பதை பற்றி கொஞ்சம் சொல்வீங்களா?
நிச்சயமாக.
ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இப்பொழுது இருக்கிற நிலை, ஆரம்பித்த நிலை, அதற்கும் பல ஆண்டுகள் உண்டு, பல படிகள் உண்டு, பல சந்தர்ப்பங்களிலே தோல்விகள் உண்டு, வெற்றி உண்டு. ஸோ ஆரம்பிக்கும் போது என்று சொல்லும் பொழுது, என்னுடைய குடும்பம் என்று சொல்லும் பொழுது, எங்களுடைய அப்பா வந்து சிஎஸ்ஐ சபைக்கு செல்கிறவராக இருந்தார். என்னுடைய அம்மா வந்து ஒரு கிறிஸ்தவர் அல்லாத குடும்பத்திலிருந்து வந்தவர்கள். தி பென்டிகாஸ்டல் மிஷன், அதாவது சிலோன் பென்டிகாஸ்டல் மிஷன் மூலமாக ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ளே எங்களை வளர்த்தார்கள். ஸோ நாங்கள் 4 பிள்ளைகள். ஸோ எங்கள் யாவரையும் பக்தியிலே வளர்க்க வேண்டும் என்று சொல்லி சிறு வயதிலே எனக்கு ஒரு ஆங்கில வேதாகமத்தை வாங்கி கொடுத்து, ஸோ அதை நான் தினந்தோறும் படிக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் என்னை குறித்து யோசித்தது, உலகமெங்கிலும் போய் பிரசங்கம் பண்ண வேண்டும், ஆங்கிலம் தெரிந்தால்தான் நீங்கள் பிரசங்கம் பண்ண முடியும் என்பதற்காக அதை எனக்கு கொடுத்தார்கள். ஸோ ஆகவே சிறு வயது முதற்கொண்டு வேதத்தை படிப்பது என்பது ரொம்ப அடிப்படையான அல்லது அஸ்திபாரமான ஒரு காரியமாக இருந்தது. ஸோ 2 சண்டே ஸ்கூல் போவோம். அதாவது காலையில் சண்டே, ஞாயிற்றுக்கிழமை காலையில் கிறிஸ்துநாதர் ஆலயம் மதுரையில் போவோம். ஸோ மதியம் 3 மணிக்கு அங்கே சிபிஎம் பொன்னகரத்தில் உள்ள சண்டே ஸ்கூல் போவோம். அதனால் நான் படித்தது செவன்த் அட்வென்டிஸ்ட் ஸ்கூல். அதனால் அங்கேயும் அந்த காலங்களில் daily 1 hour, first hour Bible study. So அதனால் சேச்சுரேட்டட் வித் பைபிள் ஸ்டடின்னு சொல்லி சொல்லலாம். வேதாகமத்தை தெளிவாக அறிந்து கொள்ளவும், சரித்திரத்தை அறிந்து கொள்ளவும், பலவிதமான சபைகளுடைய கோட்பாடுகள் அல்லது டாக்டரின்ஸ் அவைகளை புரிந்து கொள்ளவும், மத்தியில் எல்லாரோடும் நல்ல தொடர்பு வைக்கவும் ஆண்டவர் ஒரு அடிப்படையை கொடுத்தார். ஸோ வாலிப நாட்களில் நான் காலேஜில் பாலிடெக்னிக், விருதுநகர் பாலிடெக்னிக்கில் நான் படிக்க போகும்பொழுது முதல் ஆண்டு ஹாஸ்டலில் இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஸோ அந்த ஹாஸ்டல் நிலையில் இருக்கும் பொழுது தான் நாங்கள் ஆண்டவர் விட்டு தூரமாக போயிட்டு, என்னென்னா freedom to do whatever I like, என்ன வேணாலும் செய்யலாம். ஏன்னா கண்காணிப்பதற்கு யாரும் இல்லை, அம்மா அப்பா பக்கத்தில் இல்லை, ஸோ தெரிந்தவர்கள் யாரும் கிடையாது. அதனால் சினிமா பார்க்குறது அல்லது மற்ற அங்கே உள்ள Communist Student Federation of India அதோடு ஈடுபடுறது. ஸோ இப்படி நடந்து கொண்டு இருக்கும் பொழுது எங்களுடைய பாலிடெக்னிக் நடந்த ஒரு மாணவர் போராட்டத்தில் ஈடுபட்டதுனால என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
அதை விலக்கி வைத்து விட்டார்கள். ஒரு 60 ஸ்டூடெண்ட்ஸை விளக்குனாங்க. அதில் 45 ஸ்டூடெண்ட்ஸை திரும்ப எடுத்தாங்க. ஸோ 15 பேரை திரும்ப எடுக்கலை. ஸோ அந்த நேரத்தில் தான் நான் உன் பாவம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும் என்ற வேத வசனம் எனக்கு நினைவில் வந்தது. ஸோ நான் செய்த பாவத்தினால தான் இது விளைவு. ஸோ மீண்டும் படிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி. அந்த நேரத்தில் தான் என்னுடைய வாழ்க்கை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு ஒப்பு கொடுத்து, ஸோ ஆண்டவர் கிட்டத்தட்ட 3-4 நாட்களுக்குள்ளாக மீண்டும் கல்லூரியில் சேர ஆண்டவர் உதவி செய்தார். ஸோ அப்படி சேரும்பொழுது நான் ஒரு பொருத்தனை பண்ணியிருந்தேன். ஆண்டவரை, நான் படிக்க போகிறது, சர்டிஃபிகேட் வாங்குவதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் இதெல்லாம் முக்கியமில்லை. ஸோ உம்முடைய ஊழியத்தை நான் செய்வேன்னு சொல்லி ஒரு உடன்படிக்கை அல்லது பொருத்தனை பண்ணியிருந்தேன். ஸோ அதன்படி ஆண்டவர் நீ கனம் பண்ணி அங்கு படிக்கவும் அதை முடிக்கவும் ஆண்டவர் உதவி செய்தார். அதில் தான் பர்சனல் என்கவுண்டர், தனிப்பட்ட விதத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளவும் ஆண்டவரோடு கூட தொடர்ந்து பயணம் செய்யவும் ஆண்டவர் உதவி செய்தார்.
உங்களுடைய தாயார் ஒரு பக்தி உள்ள ஸ்திரீயாக இருந்ததினால ஆண்டவர் உங்கள் மேல் வைத்த முன்குறித்தலை கண்டெடுத்தவர்கள் போல உங்களுடைய எதிர்கால பணிக்கென்று உங்களை இளமையிலேயே ஆயத்தப்படுத்துவதற்கு நிறைய முயற்சி செய்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு பக்தி உள்ள தாயை பெற்றிருப்பது எவ்வளவு பெரிய சந்தோஷம். உங்க அப்பா பற்றி என்ன சொல்லுவீங்க?
எங்கள் அப்பா வந்து பின்பாக தான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க. அதாவது எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க 1979 39 வயசில் அவங்க ஆண்டுக்குள்ளாக மரித்து விட்டார். ஸோ அதுக்கப்புறம் எங்கள் அப்பா திரும்பவும் திருமணம் செய்யவில்லை. ஸோ 4 பிள்ளைகளை பார்க்க வேண்டும் என்று சொல்லி திருமணம் செய்யாமலே இருந்தாங்க. அந்த காலகட்டங்களில் தான் அவர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். ஸோ அதற்கு ஒரு காரணம் வந்து இந்த கோயில்பட்டியில் நடக்கிற அந்த கெஸ்விக், ஸோ அதில் வருடம் வருடம் போய் அதில் பக்தியில் வளரவும், அதுக்கப்புறம் நிறையா வாசிப்பாங்க அவங்க, நிறைய அந்த புத்துயிர் போன்ற மேகசின்ஸ் அதெல்லாம் எங்கள் வீட்டில் நிறையா மேகசின்ஸ் இருக்கும்.
கெஸ்வி கன்வென்ஷன்.
கிறிஸ்தவ மேகசின்ஸ் மற்றும் செக்குலர் மேகசின்ஸ் அவங்க நிறையா வாசிப்பாங்க. ஸோ அதனால் இந்த வாசிக்கிற பழக்கம் வீட்லேயும் உண்டு, நான் படித்த செவன்த் அட்வென்டிஸ்ட் ஸ்கூல்லையும் உண்டு. அதனால் இன்றைக்கும் வாசிக்கிறது ஒரு பழக்கமாக வைத்திருக்கிறோம்.
உங்க அப்பாவை பற்றி முன்பு எனக்கு தெரியாது. ஆனா 80களில் நான் விருதுநகர் போன்ற பகுதிகளுக்கு ஊழியத்திற்கு வரும் பொழுது அப்பாவை சந்தித்திருக்கிறேன்.
அப்பொழுது நான் நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவில் பணி செய்து கொண்டிருந்தேன். அப்பா பார்க்கும்போதெல்லாம் பேண்ட் ஷர்ட் போட்டிருப்பாங்க, எப்பொழுதும் ஒரு ஷோல்டர் பேக் இருக்கும், அதுல வேதாகமும் துண்டு பிரதிகளோடு தான் பார்த்துருக்கிறேன். ரொம்ப வைராக்கியமா ஊழியராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவரை பற்றி சொல்லுவாங்க. இந்த மிஷினரி பணியில காணிக்கை பெற்று அதை சென்னை அலுவலகத்திற்கு அனுப்பி வைத்து ஊழியர்கள் தாங்கப்படுவதற்கும் உற்சாகமாக ஊழியம் செய்தவர் அரியா. நீங்க சொன்னபடி 4 பிள்ளைகளையும் தன்னுடைய மனைவி விட்டு சென்ற பொறுப்பை ஆவிக்குரிய ரீதியிலே மட்டுமல்ல வளர்த்து அவர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்குவதற்கும் தன்னையே அர்ப்பணித்த ஒரு தியாக மனிதர் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதற்கு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுகிறேன். 4 பேர்ல மற்ற 3 சகோதர சகோதரிகள் எப்படி?
எனக்கு அடுத்தாப்புல தங்கச்சி வந்து பிளஸிங் யூத் மிஷனில் மிஷினரியாக பணியாற்றினாங்க, அஸ்ஸாம் மற்றும் கேரளா, கர்நாடகா. அதுக்கப்புறம் அதில் ரிட்டையர்மெண்ட் ஆகி இப்போது அபுதாபியில் ஒரு சபைக்கு போதகராக பணி செய்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து தம்பி, அவன் வந்து சிஎம்சி வெள்ளூரில் ஏர் கண்டிஷன் இன்ஜினியராக 18 ஆண்டுகள் பணி செய்து அதற்கு பிறகு இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு மைக்ரேட் ஆகிட்டாங்க. ஸோ அவன் வந்து இந்த UESI, so மாணவர் மத்தியில் நிறையா பணி செய்து மாணவர் இந்த EGF அதில் அதிக ஈடுபாடு உண்டு. அங்கு இப்போ பெர்த்துலையும் இந்திய வம்சாவளி கிறிஸ்தவர்களுக்கு அடிக்கடி ரிட்ரீட்ஸ் அது மாதிரிலாம் நடத்துறதுல ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. கடைசியான தங்கச்சி வந்து இங்கே சென்னையில் தான் இருக்காங்க, LICயில் ஒர்க் பண்ணுறாங்க. அவனுடைய ஹஸ்பண்ட் வந்து வேர்ல்டு விஷனில் ரொம்ப வருஷம் ஒர்க் பண்ணாங்க. இப்போ கூட அவங்க நிறையா கிறிஸ்தவ ஸ்தாபனங்களுக்கு ஆடிட்டராக பணி செய்கிறாங்க. ஸோ எல்லாருமே ஆண்டவருடைய பக்தியிலையும் ஆண்டவருக்கு சேவை செய்வதிலையும் எல்லாருமே அவனுடைய பேரப்பிள்ளைகளும் அப்படி தான் இருக்காங்க, அப்படி தான் சொல்ல முடியும்.
சரி சரி. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே சொல்லப்பட்ட பிலிப்புவை பற்றியும் நாம் வாசிக்கும் போது அவருடைய மனைவியை பற்றி ஒன்றும் சொல்லப்படவில்லை. ஆனால் அவருக்கு 4 குமாரத்திகள் இருந்ததாகவும் 4 பேரும் தீர்க்கதரிசிகளாக இருந்ததாகவும் அப்படி எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி உங்களுடைய குடும்பத்திலேயே 4 பிள்ளைகளும் ஊழியத்திலும் ஊழியம் சார்ந்த பணிகளிலும் ஈடுபட்டு இருப்பது மிகவும் சந்தோஷமான காரியம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்களை பொறுத்த மட்டும் தேவனுக்காகவே பணி செய்ய வேண்டும் என்கிற ஒருவேளை தேவனுடைய அனாதி தீர்மானத்தையும் உங்களுடைய அம்மாவினுடைய மன விருப்பமும் எப்படி நிறைவேறுச்சு?
நான் வளர்ந்து வருகிற காலங்களில் விசேஷமாக அந்த பாலிடெக்னிக் படிக்கும் பொழுது அதிகமாக நான் வாசிக்கிற ஒரு பழக்கம் இருந்தபடியினால உலகளாவிய ஒரு அறிவு, அதாவது ஜாகிரஃபியில் ரொம்ப ஈடுபாடு உண்டு. உலகத்தில் எத்தனை நாடுகள் இருக்கோ அத்தனை நாடுகள் அதன் தலைநகரம் எல்லாம் மனப்பாடமாக செய்யும். அதை இந்தியாவை பொறுத்த ஒரு இது உண்டு. ஸோ என்னுடைய பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவர்கள்ட்ட கேட்கும் பொழுது அநேகர் வெளிநாட்டுக்கு போக வேண்டும் என்று சொல்லி அவருடைய விருப்பத்தை தெரிவிப்பார்கள். ஆனால் நான் இந்தியாவில் தான் இருப்பேன். ஸோ இந்தியாவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். ஸோ என்னுடைய மாற்றம் என்று சொல்லும் பொழுது முதலாவது நான் யோசித்தது வந்து ஒரு அட்வொகேட் ப்ளஸ் பாலிடிக்ஸ், அரசியலில் ஈடுபட வேண்டும். ஸோ அரசியல் ஈடுபட்டால் தான் மாற்றங்களை கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டில் இருந்தது. என்னுடைய அப்பாவும் எனக்கு பெயர் வைக்கும் பொழுது நாஞ்சில் மனோகரன்,
ஓ, ஐ சி. அதான் J.N. Manokaran.
J.N. Manoharan. அதனால ஆமாம் ஜோசப்.
அப்பா பேர் ஜோசப் இல்லையா?
எங்கள் தாத்தா பேர் நவமணி, அதனால் நவமணி மனோகரன். ஸோ மனோகரன் பேர் கொடுத்ததுக்கு வந்து காரணம் அந்த நாஞ்சில் மனோகரன். ஆனால் அந்த காலங்களில் அவர் வந்து ஒரு நல்ல ஒரேட்டர், திறம்பட பேசி மிகவும் புகழ்பெற்ற ஒருவராக இருந்தார். ஸோ அதே அந்த பெயர் கொடுத்திருந்தார்கள். அதே போல் எனக்கும் அந்த மாதிரி ஒரு நாட்டில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றால், மக்கள் முன்னேற வேண்டும் என்றால் அரசியல் ஈடுபாடு அவசியம் என்று சொல்லி யோசித்திருந்தேன். ஆனால் என்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக நான் அதை படிக்க முடியலை. ஸோ நான் வந்து ஒரு இன்ஜினியரிங், அதுவும் 3 years diploma in engineering முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு வர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஸோ வேலைக்கு சேர்ந்ததுனால ஆண்டவர் நான் விரும்பினதை செய்ய அனுமதிக்கலை. ஆனால் ஒரு இன்ஜினியராக வேலை செய்ய மாத்திரம் இல்லை, சீக்கிரமாக அந்த இது கிடைக்கவும் அந்த ஸோ அடுத்த இது என்ன யோசித்திருந்தேன்னா, ஒரு வேளை IAS officer ஆகிடலாம், இது இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஸோ ப்ரிப்பரேஷன் எக்ஸாம்ஸ் எழுதணும் அப்படின்னு சொல்லி பல புத்தகங்களை வாங்கியிருக்கேன். ஸோ ஐஏஎஸ்க்கு தேவையான எல்லா புத்தகங்களும் என்னிடத்துல இருந்துச்சு. அதையெல்லாம் வாசித்திருந்தேன், எல்லாத்தையும் படித்திருந்தேன். ஸோ அந்த காம்படிஷன் சக்ஸஸ் ரிவ்யூன்னு சொல்லி ஒரு மேகசின் வரும். ஸோ அதெல்லாம் எவ்ரி மந்த் வாங்கி அதை படிச்சுக்கிட்டே இருப்பேன். ஸோ எதையும் விட மாட்டேன். எந்த பேப்பர் இந்த நான் அந்த காலங்களில் பொட்டணம் போட்டு கொடுத்தா கூட அதை கூட நான் வாசித்துருவேன். ஸோ என்னுடைய நோக்கம் வந்து எப்படியாவது அதை செய்ய வேண்டும்னு சொல்லி. ஆனால் அதுவும் ஆண்டவர் நிறைவேற்ற விடலை. ஸோ ஆண்டவர் ஒரு காலகட்டத்தில் என்னை வந்து கிறிஸ்துவை கொடுப்பதனால தான் மக்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும். ஒரு தனி மனிதன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் அவன் சீஷனாய் மாறுவான் என்றால் அவன் வந்து பெரிய சாதனையாளராக மாற முடியும். ஸோ அப்போ சிந்தனையாளராகவோ சாதனையாளராகவோ இருக்க வேண்டும் என்றால் அதற்கு ஆதாரம் ஆண்டவருடைய வசனம். ஸோ அதை அவரை ஏற்றுக்கொள்வர்கள் தான் ஒரு நித்தியமான அல்லது ஒரு லாங் டேர்ம் மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு உணர்வை பெற்றபடியினாலே, ஸோ ஒரு நாள் நான் ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது முதற் பலன் கர்த்தருக்குரியது என்ற வசனம் மீண்டும் மீண்டும் எனக்கு வந்தது. அந்த நேரத்தில் என்னுடைய தாயார் என்னை ஆண்டோடைய ஊழியத்துக்கென்று அர்ப்பணித்ததை நினைவு கூர்ந்து, ஸோ நான் ஆண்டவருக்கு என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து உம்முடைய ஊழியத்தை செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறேன் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தை எடுத்தேன்.
நேயர்களே, சமுதாய மறுமலர்ச்சி என்பது ஒரு தனி மனிதனுடைய மனதில் தோன்றுகின்ற ஒரு புரட்சிகரமான எண்ணமாக சாதிக்க நினைக்கின்ற ஒரு செயலுக்கு உரிய காரியமாக இருக்கலாம். ஆனால் இந்த உலகத்தை படைத்த இறைவனே அதில் தலையிட்டால் ஒழிய தனி மனிதனால் தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. அப்படி நாம் காண்கிற மாற்றங்களும் தாக்கங்களும் தற்காலிகமானவைகள் என்பதை புரிந்து கொள்வதற்கு ஏதுவாக சகோதரனுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் இவர்கள் நினைத்ததை தனக்கு சாதகமாக்குவதற்கு தன் மூலமாகவே அது சாத்தியம் என்பதை நிரூபிப்பதற்கு தன்னுடைய பணியை செய்கின்ற புதிய வானம் புதிய பூமி தோன்றுகின்ற அந்த எதிர்காலத்திற்கு இன்றைய சமுதாயத்தை ஆயத்தப்படுத்துகின்ற அப்படிப்பட்ட பணிக்கு தேவன் அவர்களை தெரிந்தெடுப்பதை குறித்து அழகாக சொன்னார்கள். தொடர்ந்து இவர்களை குறித்து நாம் கேட்கவிருக்கிறோம். உங்களுடைய தொடர்ச்சியான கேள்வியும் அதை குறித்த சிந்தனைகளும் நிச்சயமாக உங்களை தொடும், உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். நன்றி.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.